திரிபுராவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், மாணவிகள் இருபத்தி நாலு ஸ்கூல் சம்பந்தப்பட்டு எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிப்பின் விளைவுகள் என்ன, அந்த பாதிப்பு எதனால் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சிந்திக்கணும், என்ன சிந்திக்க கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை விளிம்பில் தான் இந்த வீடியோ பதிவாக இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாரும் எங்க போயிட்டேங்க? யாரை குற்றம் சொல்றது? ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பராசக்தியில் உள்ள சிவாஜி கணேசன் வசன ஞாபகம். இது யார் செய்த குற்றம்? யார் செய்த குற்றம்? நான் செய்த குற்றமா? நீ செய்த குற்றமா? அவன் செய்த குற்றமா? என் அவருடைய அடுக்குமொழி பழமொழிகள் நமக்கு கேள்வி. அப்படித்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. நாம செய்த குற்றம் தாங்க இது. இதுக்கும் நம்ம எல்லா அரசுகளும், இந்தியாவில் எல்லா அரசுகளும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். இல்லை, நம்ம புத்திகள் எங்க போச்சு? அப்படித்தாங்க இந்த விஷயத்துல இருக்கு. அப்படித்தான் நீங்க நினை. ஏன்னா எண்ணூறு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு எய்ட்ஸால் பாதிக்கப்படுறதுக்கு நமக்கு பல சந்தேகங்களை ஏற்படும். இந்த எய்ட்ஸான்னு சொன்னாலே நமக்கு என்ன நினைக்குவோம்? ஓ, செக்ஸ் சம்மந்தப்பட்டோம், அப்படிப்பட்ட சில கருத்துக்களை நம்ம நினைச்சுப்போம். ஆனா அப்படி இல்லைங்க. அதனாலே வரும், ஆனா அப்பேற்பட்டும் வரும். இது முக்கியமாக போதைப் பொருட்களாக வர்றதுதான். இது போதைப் பொருள்னால எப்படி இவங்க இது பண்றான்னா, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷனை வந்து ஒரு ஆளுக்கு போட்டுட்டு மற்றொருவர் அதை இன்ஜெக்ஷனை பயன்படுத்த, அதனால சில ஒரு வைரஸான கருவிகளால பரவுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அப்படி பரவியதுதான் இந்த நோய். இந்த நோயின் காரணம் அநேகமாக நார்த்து அந்த மாதிரி ஏரியாக்களில் தான் நம்முடைய ட்ரக்ஸ் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள் என்பதும் இந்த வீடியோ மூலமாக, இந்த சம்பவத்து மூலமாக உங்களுக்கு தெரியப்படுகிறது. இப்போது என்ன செய்ய போகிறீர்கள் இளைஞர்கள், பெண்கள்? சரி, இருக்கட்டும். இளைஞர்கள், ஆண்கள் எக்கிட்டு போனால் என்ன என்பது, எப்படி போனாலும் போதைப் பொருட்களை அனுபவிக்கிறார்கள். ஆனால் பெண்களுக்கு என்ன புத்தியா கெட்டு போச்சு? இந்த நாட்டில் பெண்கள் வந்து பெரிய ஒரு சீதையாக இருக்கணும் அப்படித்தானே நினைக்கணும். ஆனா பெண்கள் ஏன் இப்படி போதைப் பொருட்கள் அடிமையாகி இப்போது உடம்பு புல்லா எய்ட்ஸை நீங்க வரித்திருக்கிறீங்க? இது உங்களுக்கே நியாயமாப்படுதா? இப்பேற்பட்ட எய்ட்ஸ் நோய் பரவுவதால் இன்னைக்கு நமக்கு இந்தியா முழுவதும் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் மக்கள், மாணவர்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாதிப்பில் நாற்பத்தி எட்டு பேர்கள் இறந்து இருக்காங்க. இப்படிப்பட்ட சோகங்கள் தொடர்ந்து வருகின்ற சர்ச்சையில் இருக்கிறது நம் இந்தியா உலகம். இந்தியாவில் இப்படி தொடர்ந்து கொண்டே வருகின்ற இந்த பாதிப்புகளின் எண்ணிக்கை எப்போது முடிய போய், இதன் விளக்கங்கள் என்ன?
இந்த போதைப் பொருட்கள் நம் உலகில் கொண்டு வந்தவங்களை அடிமைப்படுத்தி பார்க்கவா, இல்லை அவர்களை பிடித்து ஜெயிலுக்கு போடவா, அல்லது அந்த போதைப் பொருளை நமக்கு யூஸ் பண்றோம், சரி ஆண்கள் யூஸ் பண்றோம், பெண்கள் யூஸ் பண்றோம், அவருடைய குற்றமா? யாருடைய குற்றம் இங்கே? என்னை கேட்டா இது மாணவர்களின் குற்றம். இந்த உலகில் எதையெல்லாம் நமக்கு தடுத்து நிறுத்த முடியாதோ அதையெல்லாம் முடியாது. ஆனா நம்மளை நமக்கு தடுத்து நிறுத்த முடியலை. அப்படி நீங்க உங்களை நீங்க தடுத்து நிறுத்திருந்தா இந்த மாதிரி சம்பவங்கள்ல இருந்து நீங்க விடுபட்டுரு. ஃபர்ஸ்ட் அதுதான் எனக்கு பழைய ஒரு சம்பவம் தான் ஞாபகத்து வரும். ஆரம்பத்துல இப்படி தாங்க நாங்க நம்ம ஒரு எக்ஸ்பெக்டா ஒரு கூட்டத்துல நமக்கு போயிட்டோம்னா அதுல பத்து பேர் இருந்து நம்மளை வந்து தூண்டுவாங்க. ஏ ஒரு நேரம் யூஸ் பண்ணி பாருப்பா, ஸ்மால் குடிச்சு பாரு, தண்ணி அடிச்சு பாரு, தம் அடிச்சு பாரு, இப்படின்னு சொல்லி பல கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம. ஆனா அந்த ஒரு நேரம் அந்த ஒரு தடவை நீ யூஸ் பண்ணா காலமுச்சிடும், அது உனக்கு வலியாக மாறும் என்பதை தான் இன்னைக்கு வர நான் நினைவில் இதுவரைக்கும் அப்படித்தாங்க. போதைப் பொருள் என்பதை நமக்கு கண்ணுக்கு தெரியாது. காரணம், ஒரு நேரம் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யாருக்கு தெரியாது? தெரியும். ஆனா யூஸ் பண்ணக்கூடாது என்பதற்கான ஒரு நெஞ்சழுத்தமும் ஒரு வெறித்தனமும் அதுல இருக்கணும். இருந்தா மட்டுமே நமக்கு அந்த போதைக்கு அடிமையாகாம இருக்க முடியும். அப்படி நீங்க இருந்தா மட்டுமே இந்த மாதிரி நோய் விஷக்கிருமிகள்ல இருந்து நமக்கு தப்பிக்க முடியும். போதைப் பொருள் இன்னுக்கும் நேற்றுக்குமா நம்ம நாட்டிலே இந்த உலகத்துல பரவி கொண்டு வருகிறது. கடந்த கழிஞ்சது தினம்தான் நம்ம பார்த்திருக்கோம்ல, டெல்லியில ஒரு நமக்கு பட தயாரிப்பாளரை ஜெயிலில் பிடிச்சு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு போதைப்பொருள் அடிமைகள் இங்கே நிறைய இருக்கிறது. அதை யூஸ் பண்ண இளைஞர்கள் இங்கே நிறைய இருக்கிறார்கள். இன்னும் நம் இந்தியா ஃபுல்லா இதை பற்றி ஒரு செக்கிங் நடத்த வேண்டும். இல்லை என்றால் எத்தனை உயிர்கள் இன்னைக்கு நமக்கு கண்முன்னே வரப்போகிறது என்று தெரியாது. அத்தனை இது மாதிரி மெடிசன்கள் யூஸ் பண்ண அத்தனை பேர்கள் அத்தனை பேர்களை கேட்டு இதுக்கான உள்ள ஒரு ரெஸ்ட் செக்கிங் எடுக்கணும். இல்லை என்றால் எத்தனை மாணவர்கள் இதில் உள்ளே வைத்து விட்டு அவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள் என்பது. ஆனால் அனை அனைவருக்கும் நான் ஒன்றை மட்டும் உறுத்துகிறேன், எங்கேயாவது இருந்திருந்தா போதைப்பொருள் நீங்கள் யூஸ் பண்ற ஆளா இருந்திருந்தா, இன்ஜெக்ஷன் போடுற ஆளா இருந்திருந்தா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலில் போய் உங்க உடம்பை செக் பண்ணுங்க. ஏன்னா ஏதோ ஒரு மாற்றங்கள் இங்கே இருக்கி. இப்போ நமக்கு யூஸ் பண்ற போதைப்பொருள் நிச்சயமாக நார்த்துலேருந்து தான் வருது. அங்கே நார்த்தில் தான் பெரிய ஏரியாக்கள் எல்லாம் அங்கே தான் இருக்குது. முக்கியமாக பஞ்சாப்பை நம்ம சொல்லலாம். பஞ்சாபின் கீழே இருக்க இப்போது திரிபுராவை சொல்லலாம். இப்படி பல மா மாநிலங்கள் அங்கே உருவாகி கொண்டே வருகிறது. இப்பேற்பட்ட இதில் நமக்கு மாட்டிக்கொண்டு இந்தியாவில் நம்ம மாட்டிக்கொண்டு முழிக்கிறோம். இதில் இது நமக்கு விடுபட வேண்டும். இப்பேற்பட்ட நோய்களிலிருந்து நமக்கு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது பெரிய ஒரு அதிர்ச்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் மாணவர்கள் பாதிக்கப்பட்டோன்னு போராட்டமும் போர்க்கொடியை நீங்கள் தூக்குறீங்க? உங்கள் வீட்டில் இருக்க மாணவனை காப்பாற்றுறது உங்கள் பொறுப்பல்ல. ஏன் அவனை காப்பாற்ற அவனுக்கு தெரியாதா? ஒருத்தர் தூண்டுதலால் மற்றவர்கள் கெட்டு போவதா இந்த உலகம்? நம்மை நாமே காப்பாற்றிக்க நமக்கு தான் முக்கியங்க. இதுக்கெல்லாம் அரசு வந்து பதில் சொல்லிட்டு இருக்குமா? ஆனால் அரசு தான் பதில் சொல்லும். எந்த விஷயம் நம்ம இந்த நாட்டில் தப்பு நடந்தாலும் கண்டிப்பாக அரசு வந்து தான் தப்பு சொல்லும், அரசு வந்து தான் பதிலும் சொல்லணும். இப்படித்தான் நம்ம நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ எல்லாம் அரசு அதிகாரிகள் எல்லாம் எங்கே போனீங்க?
வேற மாநிலத்து வந்தா, அங்க வந்தா, இங்க வந்தா எதுக்கும் தலையிடக்கூடாதுன்னு சட்டம் என்ன இருக்கிறதா? தமிழ்நாட்டில் எங்கேயும் ஒரு நூல் எழுப்பிடக்கூடாதா? அரசு அதிகாரிகள் வந்து பேசுவார்கள், அங்கே பேசுவார்கள், இங்கே பேசுவார்கள். ஒரு அரசை குற்றம் சொல்வதற்காகவே நுழைவார். எண்ணூற்றி இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடுகிறார். நாற்பத்தி ஏழுக்கு டெத் ஆயிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு எப்படி எடுத்துக்கொள்ளும்? இப்பேற்பட்ட சம்பவத்தால் நம் இந்தியா இன்னைக்கு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் நமக்கு பெரும் குழப்பமாக இருக்கிறது. அங்கே அரசுகள் வந்து அதை தீர்மானித்துக் கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ஏற்பாடுகள் நடந்து கொண்டே வருகிறது. மக்களை, இதிலிருந்து நீங்கள் எச்சரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் தகர்த்த வேண்டும். இது போன்ற அநியாய போதைப் பொருளை யூஸ் பண்றதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். அதை கொண்டு வரப்படுறவங்களை நிறுத்த வேண்டும். ஆனால் அது பெரிய ஒரு நெட்வொர்க்காக இருக்கு. அந்த நெட்வொர்க்கை நமக்கு எப்பேற்பட்டாலும் மூட முடியாது. அது தெரிஞ்ச விஷயம். அதனால நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். அவர்கள் கொண்டு வரட்டும், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். மாணவி, இது ஒரு பாடமாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம் இந்தியாவுக்கே இது ஒரு பாடமாக அமைந்திருக்க நினைக்கிறேன். இது வந்து இந்தியாவில மட்டுமில்லை, பல நாட்டுகளில் இது பரவிக்கொண்டு தான் வருகிறது. ஆனால் நம்மை காப்பாற்ற வேண்டியது நம் இந்தியா. நம் இந்தியாவின் பொருளாதாரங்கள் பல கேள்விக்குறியில் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அத்தனை கேள்விக்குறியின் பொருளாதாரங்களில் இது போன்ற சிக்கல்கள் உருவாகும் போது இந்தியாவின் கெட்ட பெயர்கள் உருவாவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை சட்டப்படியாக நடவடிக்கை, போதைப்பொருள் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனாலும் அவர்கள் சட்டப்படியான நடவடிக்கை எடுத்தாலும் மாணவர்கள் நீங்கள் திருந்து விடுவீர்கள், மாணவிகள் நீங்கள் திருந்து விடுவீர்களா? எனக்கு மாணவிகள் எங்க, பெண்கள் ஏன் யூஸ் பண்றீங்கன்னு தான் கேட்கிறேன். பெண்களுக்கு இது என்ன வேலை? நம் இந்தியாவில் பெண்கள் என்றாலோ இல்லை உலகத்திலேயோ பெண்கள் என்றாலோ பெரிய சொல். அந்த அளவுக்கு நமக்கு யூஎஸ்ல எல்லாம் போனா, வெளிநாடு அரபி கண்ட்ரோல் எல்லாம் போனா பெண்களை தொடவே கூட முடியாது. அந்த அளவுக்கு பெண்களை வந்து கொஞ்சம் விசித்திரமான மரியாதை கொடுத்து, அந்த அளவுக்கு பெண்களுக்கு இந்த நாட்டுல சுமை சுக உரிமை மரியாதை அத்தனையும் கொடுத்திருக்கு. ஆனா பெண்கள் ஏங்க போதைப் பொருள் அடிமையாகிறாங்க? இதெல்லாம் வெளியில வரும்போது ஒரு நாளைக்கு உங்களுக்கு கேவலமா இருக்காதா? அச்சுறுத்தலா இருக்காதா? இந்த மாதிரி போதைப் பொருள் யூஸ் பண்றது, டஸ்க்கு இன்ஜெக்ஷன் போடுறதுனால உங்களுக்கு வர்ற வியாதி எய்ட்ஸ். எய்ட்ஸில் தப்பிக்க முடியுமா? மரணம் தாங்க நிச்சயம். அதில் நீங்கள் காப்பாற்றி கொள்ள வந்து ஆரம்பத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுனால பல உயிர்களை காப்பாற்றலாம். ஆனால் பல உயிர்கள் நம்மை விட்டு போகும் என்பதை நீங்கள் அனைவரும் மறந்து விடாதீர்கள், மறக்கவும் நினைக்காதீர்கள். இப்பேற்பட்ட போதைப் பொருட்கள் நம் இளைஞர்கள் இந்த உலகில் அப்படி தமிழ்நாடும் சரி, வெளி மாநிலங்களும் சரி, இந்தியாவிலும் சரி, அனைவரும் கெட்டுப்போய் சீர் சின்னமாக ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள். இது அத்தனையும் மாற வேண்டும். உலகம் மாற்றப்பட வேண்டும், மாற வேண்டும், மனிதர்கள் மாற வேண்டும். மாற வேண்டியது எல்லாமே மாறும். அதுதான் என்னுடைய வசனம். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அடுத்த வீடியோ, இந்த வீடியோ பத்தி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ என்ன வீடியோன்னு நான் பார்த்துக்கணும். ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.